என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட டாபிக் என்ன அப்படின்னா, பட்ஜெட் போட்டதுக்கப்புறம் எப்படி என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமான பதிலுமா தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. நம்ம பட்ஜெட் போடுறது முக்கியம் கிடையாது, அந்த பட்ஜெட் படி நம்ம ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பட்ஜெட் போட்டதுக்கு அப்புறமும் அதுலேருந்தும் நம்மளால் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் நீங்கள் எல்லாருமேவும். எல்லாருக்குமேவும் பணம் சேமிக்கணும் அப்படின்றதான் ஒரு இலக்கு. ஆனால் அந்த பண தேவை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்கள் மாறுபட்டுக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு இப்போதைக்கு என்னோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காக பணம் வேணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு வீடு கட்டணும், அதுக்கு கொஞ்சம் பணம் சேர்க்கணும். ஃப்யூச்சரில் என்னோட ரெண்டு பசங்களையும் நல்லா படிக்க வைக்கணும் இப்படின்ற மாதிரி என்னோட தேவை இருக்குது இல்லையா. இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட தேவையை பொறுத்தும் அவங்களோட சேமிப்பு இங்கே மாறுபட தான் செய்யும். இங்கே வருமானமும் ரொம்ப முக்கியமான பங்கும் வகிக்குது. நம்மளோட தேவை நிறைய இருக்கும்போது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற செலவுகளில் ஏதோ ஒரு செலவை கம்மி பண்ணுறது மூலமாக மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளால் சேவ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்மளோட வருமானத்தை பெருக்கணும். இது ரெண்டு மட்டும்தான் நிஜமான வழி. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நீங்கள் இப்போ வரைக்கும் நான் என்ன செலவு பண்ணுறேனே தெரியலை, சம்பளம் வருது எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்கி இப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் யோசிச்சிருக்கீங்களா எப்போவாச்சு? உங்களோட செலவுகளுக்கு தகுந்த மாதிரியான பட்ஜெட் அப்படின்னு ஒன்று நீங்கள் போட்டிருக்கணும். பட்ஜெட்னா என்னன்னு தெரியலை அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? நம்ம சேனலில் நிறைய பட்ஜெட் சம்மந்தமான வீடியோஸ் வந்து இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் வந்து கற்றுக்க முடியும். எடுத்த உடனேயும் எல்லா விஷயங்களையும் கற்றுக்க முடியாது இல்லையா? உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டை ப்ராப்பராக போட தெரில அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னோட WhatsApp நம்பர் கொடுக்குறேன். உங்களோட ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் தான் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட் மேக் பண்ணி கொடுக்குறேன். இது பெய்டு சர்வீஸ் தாங்க. உங்களை ப்ராப்பராக பண்ண வைக்கிறதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து வாங்குற ஒரு சின்ன அமௌண்ட்டு. அதுக்காக எல்லாரும் பட்ஜெட் போடுங்க போடுங்க அப்படின்னா தான் உங்களோட ஃபேமிலியை வந்து ப்ராப்பராக உங்களால் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? அப்போ தான் உங்களுக்கு உங்களோட ஆசை என்ன, உங்களோட தேவை என்ன இப்படின்னு ரெண்டுக்குமான வித்தியாசம் புரிய ஆரம்பிக்கும். இது ரெண்டுக்குமான வித்தியாசம் புரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ணி முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் தெளிவாக கவனிக்க ஆரம்பிப்பீங்க. எங்கெல்லாம் நம்ம சம்பாதிக்கிற பணம் வீணாகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்படியெல்லாம் அப்சர்வ் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாராலையும் சேமிக்க முடியும். செகண்ட் டிப்புங்க, நம்ம செலவு பண்ணுற ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ருபிக்கும் அக்கௌண்ட்ஸ் வந்து இருக்கணும். என்ன செலவு இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம், எதுக்காக பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ குவான்டிட்டியில் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு நாளைக்குமான ப்ராப்பரான லிஸ்ட் உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதத்தில் 31 நாள் இருக்குது அப்படின்னா இந்த 31 நாளைக்கும் உங்கள்கிட்ட ப்ராப்பரான லிஸ்ட்டு வந்து இருக்கணும். அப்படின்னா தான் ஒவ்வொரு வாரமும் இல்லாட்டி மாதத்தோட கடைசி அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், எந்த கேட்டகரிக்காக எவ்வளோ அமௌண்ட்டை செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கவனமாக கண்காணிக்க முடியும். பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எது உங்களுக்கு தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்கள் பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் என்ன, அடுத்த மாதத்துலேருந்து இந்த செலவெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, இதெல்லாம் அனாவசியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களோட உள் மனசு வந்து உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்களும் செலவு பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் அதோட வலி புரியும் தானே. நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்னோட சைட்லேருந்து நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது third tip, save on food. உணவில் எப்படி சேமிக்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்ன நம்ம வாங்குகிறோமோ அதில் எதுவுமேவும் வீணாக போகாமல் நம்ம எப்படி சமாளிக்கிறோம். சில விஷயங்கள் வந்து நம்ம சமைப்போம், மிச்சமாயிரும். அப்படி மிச்சமாகிறத கீழே போடாமல் அதை எப்படி லெஃப்ட் ஓவர் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு மாற்றி யோசிக்கணும். இது வந்து வீட்டில் உள்ள எல்லாருமேவும் பழக்கப்படணும். ஒருத்தவங்க மட்டும் அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறுத்து போயிடும். எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடும்போது தான் இந்த இடத்துல வந்து ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் உள்ள எல்லாருமேவும் இந்த பட்ஜெட்க்கு கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். அப்படி கோஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா தான் நம்மளோட பணம் வந்து மிச்சமாகும். ஒருத்தவங்க சேமிக்கணும்னு நினச்சி இன்னொருத்தவங்க வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நிறையா இந்த இடத்துல நம்மளோட பணம் வீணாக தான் செய்யும். மளிகை சாமானை பொறுத்த வரைக்கும் டு do list வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். பண்ணதுக்கப்புறமா தேவையான அமௌண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட பணம் நிறையவே மிச்சமாகும். இது வந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்றத செக் பண்ணி வாங்க வேண்டியதும் இந்த இடத்துல நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் போய் வாங்கலாம். அங்கேயுமேவும் இந்த சீசனில் என்ன வெஜிடபிள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்டில் நிறையவேவும் நம்ம மிச்சம் பண்ண முடியும். இது எல்லாமேவும் நீங்கள் ப்ரீ பட்ஜெட் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பீங்க. அந்த ப்ரீ பட்ஜெட்லேருந்து மிச்சம் பண்ணுறதுக்கான சில விஷயங்களை தான் நம்ம இப்போ லைனாக பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக ஹோட்டல் ஃபுட்டு. ஹோட்டல் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமேவோ மாதத்தில் ஒரு நாளாவது நம்மளுக்கு ரெஸ்ட் இருக்காதா, வெளியில் போய் சாப்பிடுவோம், பிடிச்சதை சாப்பிடுவோம் அப்படின்ற ஆசை வந்து இருக்க தான் செய்யும். இதையுமேவும் உங்களோட பட்ஜெட்டில் கொண்டு வந்துருங்க. இப்படி நீங்கள் பட்ஜெட்டில் இவ்வளோ அமௌண்ட்டு தான் இந்த மாதத்துக்கு நம்ம வெளியில் போய் சாப்பிட்றதுக்காக அப்படின்னு ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்து சாப்பிட பழகிக்குவீங்க. இங்கே எவ்வளோ நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து நல்ல தரமாக இருக்கா இப்படின்றத மட்டும் பாருங்கள். ஹோட்டலோட ஹைஜீனிக், அங்கே இருக்கிற அந்த பிளேஸ், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த பிளேஸை பார்த்து நம்மளோட பணத்தை வீணாக்க வேண்டாம். டிப்பு, மாதம் பிறந்தா போதும், இதுக்கான பணத்தை மட்டும் நம்ம கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணலையோ அதெல்லாம் வேறு விஷயமா இருக்கும். இந்த விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட மனசு தோணும். இருந்தாலும் அடுத்த மாதத்துக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா என்ன பண்ண, இருக்கட்டும் பரவாயில்ல, ஒரு 200 ரூபா தானே, 300 ரூபா தானே அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே மாற்றிக்கிட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் இப்போல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ எல்லாருக்கிட்டேயும் ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் இதிலெல்லாம் நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருப்போம். இருந்தாலும் கேபிளும் வேணும் அப்படின்னு சொல்லி அதையுமே எடுத்து வச்சுருப்போம். இது இல்லை அது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும் தான், அது நம்மளுக்கே தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும், 300 ரூபா தானே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு. மாதத்துக்கு 300 ரூபா, இதே இது 10 மாதத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்க 3000 ரூபா. இந்த 3000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட குழந்தைங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட ஏதோ ஒன்று நம்ம வாங்கி கொடுத்துருப்போம் இல்லையா? சும்மா இந்த பணத்தை நம்ம வீணாக்கி இருக்க மாட்டோம். அடுத்த டிப்பு, ஷாப் ஸ்மார்ட்டர். எந்த பொருளை எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். இல்லை, நான் ஃபஸ்ட்டாக சொல்கிறது கிராசரி தாங்க. ஏன் அப்படின்னா மாதம் பிறந்த உடனேயும் ஒரு 2500 ரூபா வரைக்கும் என்னோட பட்ஜெட்டில் வந்து நான் கிராசரிக்கு தான் ஒரு பெரிய பல்கான அமௌண்ட் வந்து கொடுப்பேன். நான் செலவு பண்ணுறதுல சொல்கிறேன், மற்றது எல்லாமே என்னோடய ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்டாக போயிடும். வேரியபிள் கமிட்மெண்ட்டில் சொல்கிறேன். அப்படி நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்கே வாங்கினா எனக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா யோசித்து இதுக்கான வீடியோஸ்மேவும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். 2-3 வீடியோ கூட கொடுத்துருப்பேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த பொருள் இங்கே வாங்கினீங்கன்னா இவ்வளோ, இங்கே வாங்கினீங்கன்னா இவ்வளோ அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி கூட காட்டியிருப்பேன். ரீசெண்டான்னு கூட வச்சுக்கலாம். கடலெண்ணெய் நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்க, கடலெண்ணெய் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நான் வாங்குறது வந்து இந்த மாதம் 149 ரூபாய்க்கு வாங்கினேன். MRP எவ்வளோ போட்டிருக்கு அப்படின்னா 210 ரூபா. எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு பாருங்கள், 61 ரூபா வித்தியாசம். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடையில் வாங்கினேன் அப்படின்னா நான் 61 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணும். மாதத்துக்கு நான் 2 பாக்கெட் கடலெண்ணெய் வந்து வாங்கினேன். அப்போது எனக்கு 122 ரூபா வந்து லாபம் தானே. அந்த 122 ரூபா தான் என்னால் சேமிக்க முடியும். இது வந்து ஒரு பொருளுக்கு மட்டும்தான். இதே இது நான் வாங்கின எல்லா மளிகை சாமானுக்குமேவும் நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் மாதம் வந்து மிச்சம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால தான் என்னால் 2500 ரூபாய்க்கு கம்மியாக ஒவ்வொரு மாதமுமேவும் என்னோட மளிகை சாமானை என்னால் வாங்க முடியுது. இந்த மாதமுமேவும் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதம் என்னோட மளிகை சாமானோட பில் டீட்டெயில்ஸ் எவ்வளோன்னு தெரியுமா? நான் மந்த் 1500 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். இந்த 1500 ரூபாய்க்கு என்ன வாங்கியிருக்க முடியும் என்னால் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? கமெண்டில் சொல்லுங்கள். இது மளிகை சாமானுக்கு மட்டுன்றது கிடையாதுங்க. காய்கறி வாங்க போனீங்கன்னாலும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்க போனீங்கன்னாலும் சரி, ஒரு கடைக்கு 2-3 கடை ஏறி இறங்கி ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாருக்கிட்டேயுமேவும் ஆன்லைன் இருக்குது. கூகுள் பண்ணி பாருங்கள், அந்த பொருளோட விலை எவ்வளோ, ரேட்டிங் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, இங்கே வாங்கினோம் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டு, இதே இது நம்ம ஆன்லைனில் வாங்கினோன்னா இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமான ப்ரைஸை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்குங்க. ஏன் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளுக்கேவும் 3000 4000 வைக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அந்த 3000 4000 மிச்சம் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதம் நீங்கள் மிச்சம் பண்ணுற எல்லா அமௌண்ட்டையும் சேர்த்து உங்களால் 1 கிராம் வந்து தங்கம் வாங்க முடியும். நம்பர் 6, எங்கெங்கெல்லாம் நம்மளோட பில்ஸை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும் அப்படின்றத பாருங்கள். கரண்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் நம்மளால் நிறைய அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 100 யூனிட் வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதையும் தாண்டி அதிகமாக வரும்போது இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி உங்களோட பட்ஜெட்டில் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்லேருந்து எப்படி உங்களால் ரெடியூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத கொஞ்சம் யோசித்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 1000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா 700 ரூபாய்க்குள்ளேயேவும் உங்களால் பண்ண முடியும். நான் இப்படி தான் என்னோடய கரண்ட் பில் எப்போவுமேவும் 2000 ரூபாய்க்கு போடுவேன். இப்போது ரீசன்ட் டேஸாக வந்து என்னோடய கரண்ட் பில்லை நல்லாவே நான் ரெடியூஸ் பண்ணி காட்டியிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் என்னோடய பட்ஜெட்டை நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ரூமில் நம்ம இருக்கோமோ அங்கே மட்டும் ஃபேன் லைட் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத ரூம்லலாம் ஆஃப் பண்ணி வைக்கிறது, தேவையில்லாத எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்க்கு வந்து பிளக் ஆன்லேயே இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட கரண்ட் பில் வந்து நிறையவே குறையும். அடுத்ததாக கேஸை பொறுத்த வரைக்குமேவும் இப்போ கவர்மெண்ட்டேவும் அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி தான் நான் வந்து கேஸ் புக் பண்ணியிருக்கிறேன். 840 ரூபா வந்து புக்கிங் போட்டிருக்கிறாங்க.
அப்போது நான் வந்து மாதம் 500 ரூபாய் எடுத்து வைப்பேன். இப்போ எனக்கு 160 ரூபா மிச்சம். இது அப்படியே என்னோட சேவிங்ஸில் ஆட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ மாதத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதும் இந்த இடத்துல வந்து இருக்குது. மாதங்கள் அதிகமாக ஆகணும் அப்படின்னா நம்மளோட குக்கிங் மெத்தட் வந்து எப்படி இருக்க போகுது? ரொம்ப எப்போவுமேவும் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி உங்களை வச்சுக்காதீங்க. காலையில் சமைச்சிங்க அப்படின்னா திரும்பி நைட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரியான பிளானுக்கு நீங்கள் வாங்க. சும்மா சும்மா போய் நம்ம சமைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது மட்டும்தான் நம்மளோட வேலையாகவே இருக்கும். இப்போது ரீசன்ட் டேஸாக நானுமேவும் மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் அப்படின்னு சொல்லி 3 தடவையுமேவும் குக் பண்ண வேண்டியிருந்ததுனால தான் என்னால் வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுக்க முடியலை. உங்களோட மெனூஸை வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. ஒரே மாதிரியான மெனு வந்து ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக தான் சாப்பிட போகிறோம். வாரத்துக்கு ஒரு நாளாவது நான்வெஜ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளோட ஆன்டிபயாட்டிக். அப்புறம் மொபைல் பில்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. டிப் நம்பர் 7, நம்மளோட கடனுக்கு நம்ம ரொம்பவுமேவும் முக்கியத்துவம் கொடுக்கணும். எவ்வளோ நாள் வட்டி மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம், வட்டிக்காக மட்டும் எவ்வளோ பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணுங்கள். இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பிளானை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட பட்ஜெட்லேயேவும் கடனை அடைக்கிறதுக்காக ஒரு சின்ன அமௌண்ட்டாக சேமிக்க ஆரம்பிங்க. அது பல்காக மாறும்போது அதை அப்படியே கொடுத்து ஒவ்வொரு கடனாகவும் நீங்கள் குறைச்சிக்கிட்டே வாங்க. கடனை அடைக்கிறதுக்கு 2 விதமான மெத்தட் இருக்குது. அதை பற்றியுமேவும் நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். ஒன்று அவலாஞ்சி மெத்தட், இன்னொன்று ஸ்னோபால் மெத்தட். இந்த 2 மெத்தடில் எந்த மெத்தட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட கடனை அடைக்கிறதுக்கான பிளானை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். கடனை அடைச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை நம்ம எவ்ரி மந்த் பே பண்ணிகிட்டே இருக்கிறோம் இல்லையா, அந்த அமௌண்ட் அப்படியே மிச்சமாக ஆரம்பிக்கும். அப்படி மிச்சமாகிற அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸை நோக்கி போக ஆரம்பிக்கும். இப்போ என்ன அப்படின்னா நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டேஷனில் அமௌண்ட்டை மிச்சம் பண்ணுறது. இதில் எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணலாம் அப்படின்னா இது வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. நம்மளோட வீடு, குழந்தைங்களோட ஸ்கூலு, நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸு, இது மூணுமேவும் டிஸ்டன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எவ்வளோ தூரம் வந்து நம்மளோட பைக்கில் நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா. இந்த இடத்துல ரெண்ட் அதிகமாக இருக்கலாம், ஆனால் நம்ம போயிட்டு வர்றதுக்கான டைம் வந்து நிறையா மிச்சமாகும். அந்த நேரத்தில் நம்ம குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை ஏதோ ஒரு விஷயத்த நம்மளோட எக்ஸ்ட்ரா இன்கம்காக நம்மளால் உருவாக்க முடியும். ஒரு பொருளை வாங்குறதுக்காக கடைக்கு போகணுன்னு நினைக்கிறோம், இல்லை குழந்தைங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தூரம் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் அதை வந்து நடந்து போக முடியும். இருந்தாலும் நம்ம பைக்கை வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ணலாமே. நடந்து போனோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, பெட்ரோலும் அந்த இடத்துல வந்து மிச்சமாகும். நம்ம கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னா அது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா யூஸ் பண்ணலாமே. அது கூட மகளிர் பயணம் பண்ண ஃப்ரீ பஸ் வந்து இப்போ விட்ருக்குறாங்க இல்லையா? நான் ஊருக்கு போனோம் அப்படின்னா நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ பஸ்ஸை தான் யூஸ் பண்ணுவோம். மாதிரி நம்மளுக்கு இருக்கிற சின்ன சின்ன ஆப்ஷன்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நம்மளால் ஒரு கணிசமான அமௌண்ட்டை வந்து மிச்சம் பண்ண முடியும். இந்த டிப், நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு நம்ம எப்போவுமேவும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். இப்போது ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற நிறையா பிஸ்னஸ் ஐடியாஸை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நிறைய பேர் வந்து கிளாஸும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டாவில் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் அதுக்காக கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒவ்வொருத்தவங்களோட பொறுத்தும் 500 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாரீக்கு 300 ரூபாய். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு 10 சாரீ பண்ணீங்க அப்படின்னா கூட 3000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை நம்ம எப்போவுமே கற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஸ்கில்லை நம்ம எப்படி வளர்த்துக்க போகிறோம் இப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம். நம்மளுக்கான நேரத்தை நம்ம உருவாக்குவோம். நேரம் இல்லை நேரம் இல்லை நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டோம். நம்மளுக்கான நேரத்தை நம்மளே உருவாக்கிக்குவோம். இந்த மாதிரி ஏதாச்சும் லேர்ன் பண்ணிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக்குவோம். 10th tip, இதுதான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிப்பு. எவ்வளோ காணும் இப்போ வந்து இந்த 9 டிப்லையும் நம்ம சேமித்தோம் இல்லையா? அப்படி சேமிக்கிற ஒவ்வொரு பணத்தையுமேவும் ஒவ்வொரு மாதமுமேவும் நம்ம முதலீடாக மாற்ற ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக சேமிக்க ஆரம்பிக்கிறது நம்மளோட எதிர்காலத்துக்காக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக இருக்கட்டும், ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்க போகுது அப்படின்றத மட்டும் உணர்ந்து இப்போ இருந்தே முதலீடு பண்ண ஆரம்பிங்க. முதலீடு பண்ணுறதுக்கு நிறைய திட்டங்கள் வந்து இருக்குது. நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு SSI, PPF இந்த மாதிரியான ஸ்கீமில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை பற்றியுமேவும் நிறைய வீடியோஸில் நம்ம பேசியிருக்கிறோம். நம்மளோட ரிட்டையர்மெண்ட் காலத்துக்காக NPF வந்து ஜாயின் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை இப்போ இருந்தே நம்ம சேர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகை நம்மளோட முதிர்வு காலத்தில் வந்து நம்மளுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். சம்பாதிக்கும் போது சேர்க்காம எப்போ நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்ற ஒரே ஒரு அந்த பாயிண்ட்டை மட்டும் உங்களோட ஆழ் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. மட்டும் இல்லை, எப்போவுமேவும் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. நம்மளோட குழந்தைங்க நம்மளை என்றைக்குமேவும் தொந்தரவாக இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துடக்கூடாது.
அதுக்காக இப்போ இருந்தேவும் அவங்களோட எதிர்காலத்துக்காக இருக்கட்டும், நம்மளோட எதிர்காலத்துக்காக இருக்கட்டும், நம்மளோட சேமிப்பை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுக்கு இடையில மிடில் இருக்கிற சின்ன சின்ன தேவைகளுக்காக கொஞ்சம் கொஞ்சமாகவும் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிப்போம். ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.